மன உறுதியும் விடாமுயற்சியும் முன்னேற முடியும் என்கின்ற அசைக்க முடியாத தன்னம்பிக்கையும் கொண்ட எனது அன்பிற்கினிய மகரம் ராசி சகோதர சகோதரிகளே, உங்கள் அனைவருக்கும் எனது பணிவன்பான வணக்கங்களை தெரிவித்துக் கொள்கின்றேன். தயவு செய்து மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து பாருங்கள். இந்த வாரம் உங்களுக்கு உங்கள் ராசி அதிபனான சனீஸ்வரன் பூராட்டாதி நான்காம் பாதம் குருவோட நட்சத்திரத்தில் ராசிக்கு மூன்றாம் இடத்தில் தொழிலையும் குலதெய்வத்தையும் அதிர்ஷ்டத்தையும் செல்வாக்கையும் தர வேண்டிய உச்சம் பெற்ற சுக்கிரனுடன் சேர்ந்து அமர்கின்றார். கூட ராகு, எட்டுக்குண்டான சூரியன், நீச்ச புதன், சந்திரன், மொத்தம் ஆறு கிரகங்கள் மீனராசியில் ஒன்று கூடுகிறார்கள். இந்த கிரக அமைப்பு உங்களுக்கு நன்மையும் தீமையும் ச சரிசமமாக இந்த வாரம் தரப்போகின்றது. காரணம், எட்டாம் அதிபதியான சூரியனும் பத்துக்குரிய சுக்கிரனும் பாக்கிய ஸ்தானாதிபதியான நீச்ச புதனும் ராகுவும் சந்திரனும் மொத்தம் ஆறு கிரகங்கள் உங்களுடைய விதி ஸ்தானத்தில் அமர்கின்றது. அதுதான் முக்கியம். விதியை நிர்ணயிக்கும் அல்லது மாற்றிவிடும் திருப்பிவிடும் இடமான ராசிக்கு மூன்றாம் இடமான மீனத்தில் ஆறு கிரகங்கள் ஒன்று கூடுகின்றது. இந்த கிரக கூட்டம் அடிக்கடி ஏற்படுவதில்லை, எத்தனையோ வருடங்களுக்கு ஒரு முறை ஏற்படுகின்ற கிரக அமைப்பு. தொழில் மாற்றத்திலிருந்து, வேலை மாற்றத்திலிருந்து, உத்தியோக மாற்றத்திலிருந்து, வீடு, கூட்டாளிகள், புதிய கூட்டாளிகள், புதிய சிநேகிதர்கள் என அனைத்திலும் ஒரு ஆட்டு ஆட்டி பார்க்கும், அசைத்து பார்க்கும். நண்பர்களின் மற்றவர்களின் உதவியை வழியினாக வாலண்டரியாக நீங்களே தேடி சென்று கேட்பீர்கள், எதிர்பார்ப்பீர்கள், சிபாரிசு கேட்டு செல்வீர்கள்.
தொழிலாகட்டும், வேலையாகட்டும், உத்தியோகமாகட்டும் உங்களுடைய கடும் உழைப்பால், முயற்சியால், அறிவு கூர்மையால் வளர்ச்சியும் முன்னேற்றமும் அடையும், லாபமும் கிடைக்கும். கூடவே உடனடி செலவும் வந்துவிடும். தொழிலுக்காக அல்லது குடியிருக்க வீட்டிற்காக கட்டிடம் கட்டும் வேலையை கூட ஆரம்பிக்க யோசிப்பீர்கள். கட்டலாமா என்றால் கட்டலாம், கட்ட துவங்கலாம். கணவன் மனைவி உறவில் தயவு செய்து அனுசரித்தும் விட்டு கொடுத்தும் போங்கள். காரணம், எட்டுக்குண்டான சூரியன் மூன்றில் அமரும் பொழுது தனது இல்வாழ்க்கை துணைவியை பார்க்கும் பொழுது வெறுப்பும் கோபமும் வரும். ஏன்னா அந்த சூரியன் அந்த உணர்ச்சியை தரும். அல்லது கணவன் மனைவி ஒன்றோடன் ஒன்று இணைந்து அன்பாக பேசிக்கொள்ளும் சூழ்நிலை இல்லாமல் போகலாம். இதனாலேயும் வெறுப்பும் கோபம், வாக்குவாதங்கள், முட்டல் மோதல்கள் வரலாம். இந்த வாரம் அனுசரித்து போங்கள். இந்த வாக்குவாதங்கள் கணவன் மனைவிக்குள் அதிகரித்தால் யாரோ ஒருவர் கோபித்து கொண்டு வெளியிலே வெளியேறுவதும் அல்லது வீட்டுக்கு வராமல் மூன்று நாள் நான்கு நான்கு நாள் வெளியில் தங்குவதுமாக இருக்கலாம். வேலையை தொழிலை காரணம் காட்டி வெளியூருக்கு தொழில் நிமித்தமாக சென்று தங்குற மாதிரி கூட வரலாம். காரணம், இந்த கணவன் மனைவிக்குள் வந்த தாம்பத்திய உறவில் ஏற்பட்ட வாக்குவாதங்களும் விரிசல்களும் தான் காரணமாக இருக்கும். தவ தீய கெட்ட தசா புத்தி நடக்கும் மகர ராசியை சேர்ந்த சகோதர சகோதரிகளுக்கு கொஞ்சம் ஏமாந்தால் கணவன் மனைவிக்குள் விவாகரத்து வரைக்கும் கொண்டு போய் விட்டுவிடும். முன்னெச்சரிக்கை அவசியம். கூட்டாளிகள் சிநேகிதர்கள் விஷயத்தில் முன்னெச்சரிக்கை அவசியம். நல்லவர்களைப் போல நடித்து உங்களையே காப்பாற்றுவதைப் போல, உங்களுக்கு உதவிகள் செய்வது போல நடித்து தேவையில்லாத குழப்பங்களை குடும்பத்தில் உருவாக்குற காரியத்தை செய்து விடுவார்கள். நண்பர்களை வீட்டு வரைக்கும் வரவழைப்பதில் மகரம் ராசியை சேர்ந்த சகோதர சகோதரிகள் இந்த வாரத்திலும் வரும் வாரத்திலும் கண்டிப்பாக முன்னெச்சரிக்கை அவசியம். உங்களுடைய இளைய சகோதர சகோதரிகள் விஷயத்தில், மூத்த சகோதர சகோதரிகள் விஷயத்தில் அவர்களுக்கு ஏற்படும் குடும்பத்தில் ஏற்படும் சிக்கல்களுக்கு, பிரச்சனைகளுக்கு நீங்கள் போய் பஞ்சாயத்து செய்து சரிப்படுத்தி ஒழுங்குபடுத்தி அவர்கள் வாழ்க்கையை சீர்படுத்துகிற வாரமாக இந்த வாரம் வந்துள்ளது.
ராசி அதிபதியான சனீஸ்வரன் பூராட்டாதி நான்காம் பாதத்தில் எட்டுக்குண்டான சூரியனுடன் சேர்ந்து குறிப்பாக ராசிக்கு ஆயுளையும் ஆரோக்கியத்தையும் நட்பையும் தர வேண்டிய சூரியன் உத்திரட்டாதி ஒன்னாம் பாதம் ராசி அதிபதி சனியோட நட்சத்திரத்திலேயே நிற்பதால் கண்டிப்பாக நண்பர்களே வண்டி வாகனம் பயணங்கள், தூர வெளியூர் பயணங்கள் முன்னெச்சரிக்கை அவசியம். குடும்பத்தில் இருக்கும் அல்லது இரத்த உறவில் உள்ள திருமணம் ஆகாத பெண்ணாக இருந்தாலும் சரி, ஆணாக இருந்தாலும் சரி, அவர்களால் குடும்பத்தில் பஞ்சாயத்து அல்லது வெளியில் பஞ்சாயத்து, போலீஸ் ஸ்டேஷன், வம்பு வழக்கு, ஏமாந்தல், அடிதடி, சண்டை, இரத்த காயம், ஆஸ்பத்திரி, விரய செலவு. இந்த கிரக கூட்டம் உங்கள் வாழ்க்கையில் நல்ல திருப்பத்தையும் தரலாம் அல்லது கெட்ட திருப்பத்தையும் தரலாம். நீங்கள் எப்படி நடந்து கொள்கின்றீர்கள்? சிநேகிதம், தாம்பத்தியம், பஞ்சாயத்து, குடும்பத்தில் உள்ள திருமணம் ஆகாத ஆணோ பெண்ணோ, இந்த நான்கு ஐந்து விஷயங்களில் உங்கள் அறிவும் புத்திசாலித்தனமும் நிதானமும் முன்னெச்சரிக்கையும் இருந்தாலே தவிர கொஞ்சம் முன்கோபம், அவசரம், ஆத்திரம் ஏற்பட்டு நடந்து கொண்டால் உங்கள் வாழ்க்கையினுடைய போக்கையே திசை மாற்றிவிடும். அந்த மாதிரி கிரக கூட்டம் பல வருடங்களுக்கு அப்புறம் உங்களுடைய ராசிக்கு விதிஸ்தானத்தில் வந்து அமருகின்றது. பயமுறுத்த நான் சொல்லவில்லை. ஜோதிடம் என்பது முன்னெச்சரிக்கையை சொல்வதுதான், வருவதை முன்கூட்டியே உரைப்பதுதான் ஜோதிடம். அந்த கடமையை நான் சரியாக செய்கின்றேன். மகரம் ராசியை சேர்ந்த சகோதர சகோதரிகளே, இந்த வாரத்தில் எந்த நபராக இருந்தாலும், எந்த காரியமாக இருந்தாலும், பயணங்களாக இருந்தாலும் முன்னெச்சரிக்கையுடன் வம்பு வழக்கு, பொருள் பணம் விரயத்தில் நஷ்டத்தில் மாட்டிக்கொள்ளாமல் முன்னெச்சரிக்கையுடன் இருக்க வேண்டிய வாரமாக வந்துள்ளது. உங்களுக்கு உங்களுடைய குலதெய்வம், இஷ்ட தெய்வம், உங்கள் முன்னோர்கள் செஞ்ச புண்ணியங்கள், தர்மங்கள் உங்களை வழிநடத்தி செல்லும். பயப்பட எதுவும் இல்லை. தேவை முன்னெச்சரிக்கை மட்டுமே. வாழ்த்துக்கள். வணக்கம்.